அன்பு ரிஷபராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைய போகிறது என்பதை பற்றி விரிவான பலன்களை பார்க்கலாம். பொது பலன்கள் மற்றும் முக்கிய கிரக சஞ்சாரத்தின் தாக்கம். ரிஷபராசிக்கு அதிகப்படியாக சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற உங்களுக்கு பொது பலன்கள் மற்றும் முக்கிய கிரக சஞ்சாரத்தின் தாக்கம். ரிஷபராசிக்கு அதிகப்படியான சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பல முக்கியமான திருப்பு முனைகளை கொடுக்க போகிறது. வருடத்தின் ஆரம்பம் முதல் ஜூன் மாதம் வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாவது இடத்தில், அதாவது தனம், குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இது மிகவும் சிறப்பான ஒரு சஞ்சாரமாகும். ஜூலை மாதத்திலிருந்து ஆண்டின் இறுதி வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு பயிற்சி அடைகிறார். சனி பகவான் ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இது மிகவும் அபரிவிதமான யோகத்தை அள்ளி கொடுக்க போகிற சஞ்சாரமாகும். அதாவது லாப சனி உங்கள் வெற்றியை உறுதிப்படுத்துகிறது. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலும், கேது பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். நிதி மற்றும் பொருளாதாரம், அதாவது பணம் மற்றும் முதலீடுகள். நிதி நிலையை பொறுத்தவரை இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவே அமையும். குரு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் ஜனவரி முதல் ஜூன் வரை தன லாபம் அபரிமிதமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்திராத வழிகளில் பணவரவு கூடும். வாரா கடன்கள் வசூலாகும். குடும்பத்தில் பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். உங்கள் பேச்சால் பல காரியங்களை சாதிப்பீர்கள். உங்கள் வாக்குக்கு மதிப்பு கூடும். முதலீடுகள் மூலம் சிறப்பான ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது. லாபஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவானின் வலுவான சஞ்சாரம் நீங்கள் செய்யும் அனைத்து முயற்சிகளுக்கும் லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். தொழில் அல்லது வியாபாரத்திலும் கூடுதல் வருமானம் இருக்கும். முதலீடுகளை பொறுத்தவரை ஆண்டின் முதல் பாதியில் தங்கம், அசையா சொத்துக்கள் ஆகியவற்றில் முதலீடு செய்வது நன்மை பயக்கும். இருப்பினும் ஜூலை மாதத்திற்கு பிறகு குரு மூன்றாம் இடத்திற்கு செல்வதால் நிதி விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது பண விரயத்தை தடுக்கும். நீண்ட கால திட்டங்களில் முதலீடு செய்வது இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு பலம் சேர்க்கும். தொழில் மற்றும் உத்தியோக பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் அனுகூலமான ஆண்டாக இருக்கும். ராகு பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் தொழில் ரீதியான முயற்சிகள் சற்று போராட்டத்திற்கு பின்பு மாபெரும் வெற்றியை ஈட்டித் தரும். உங்கள் திறமை வெளிப்பட்டு உயர் அதிகாரிகள் பாராட்டை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகள் தேடி வரும். சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு ஆகியவற்றை ஆண்டின் முதல் பாதியில் உறுதியாகும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபச்சனி மிக சிறந்த நற்பலன்களை அள்ளித்தரப் போகிறார். உங்கள் வாடிக்கையாளர் வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் புதிய கிளைகள் அல்லது புதிய முதலீடுகள் செய்வது லாபத்தை கூட்டும். அயல்நாட்டு தொடர்புகள் உள்ள வியாபாரிகளுக்கு எதிர்பாராத திடீர் லாபங்கள் கிடைக்கும். ராகுவின் சஞ்சாரம் இருப்பதால் சற்று திறமையாக செயல்பட்டால் நினைத்ததை விட அதிகமான வெற்றிகளை சந்திக்கலாம். ஜூலைக்கு பிறகு தொழில் தொடர்பான பயணங்கள் வெற்றியை தேடித்தரும். குடும்பம், காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை ஆண்டின் முதல் பாதி மிகவும் மகிழ்ச்சியாக அமையும். குரு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாழ்க்கை அமைய இது ஒரு பொன்னான காலகட்டமாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்த மன வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். காதல் உறவில் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் இனிமையாக இருக்கும். உங்கள் காதல் வெற்றி பெற்று திருமணத்தில் முடிய வாய்ப்புகள் மிக அதிகம். காதலில் உள்ளவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு நிதானமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். ஜூலை மாதத்திற்கு பிறகு குரு மூன்றாம் இடத்திற்கு செல்வதால் உடன் பிறந்தவர்களுடன் உறவில் சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு உண்டு. எனவே பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். கேது நான்காம் இடத்தில் இருப்பதால் தாயின் உடல்நலத்தில் சற்று கவனம் தேவை. மேலும் வீடு மற்றும் வாகன சூழலில் மனதை அலைக்கழிக்கும் சில விஷயங்கள் ஏற்படலாம். இருப்பினும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஆரோக்கியம் மற்றும் கல்வி. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இருப்பினும் நான்காம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் தாயின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் அவ்வப்போது செரிமானம் தொடர்பான சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகலாம். வருடம் முழுவதும் சுறுசுறுப்பாகவும் ஆற்றலுடனும் இருப்பீர்கள். மனதளவில் மிகவும் திடமாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படுவீர்கள். நல்ல உணவு பழக்கத்தையும் உடற்பயிற்சியையும் பின்பற்றுவது ஆரோக்கியத்தை பலப்படுத்தும். தூக்கமின்மை பிரச்சனைகள் அவ்வப்போது தோன்றினாலும் அது உடனே சரியாகிவிடும். கல்வியை பொறுத்தவரை ஆண்டின் முதல் ஆறு மாதங்கள் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு ஆண்டின் முதல் பாதியில் வெற்றி நிச்சயம். போட்டித் தேர்வுகளில் சிறப்பான மதிப்பெண்களை பெறுவீர்கள். ஜூலைக்கு பிறகு குரு மூன்றாம் இடத்திற்கு செல்வதால் மாணவர்கள் அதிக முயற்சி எடுத்து படிக்க வேண்டியிருக்கும். கடின உழைப்பு மட்டுமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். பரிகாரங்கள் மற்றும் செய்ய வேண்டியவை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு லாபச்சனி மிக சிறந்த நன்மைகளை செய்தாலும் ராகு மற்றும் கேதுவின் சஞ்சாரத்தில் சில சமநிலையின்மை ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே பின்வரும் பரிகாரங்களை செய்வது உங்கள் வெற்றியை உறுதிப்படுத்தும். உங்கள் ராசி அதிபதியான சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுவது அல்லது லட்சுமி தேவியை தொடர்ந்து வழிபடுவது நிதி செழிப்பையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்க செய்யும். கேதுவின் நான்காம் இட சஞ்சாரத்தால் ஏற்படும் மனக்குழப்பங்கள் மற்றும் சுக குறைபாடுகளை நீக்க விநாயக பெருமானை தொடர்ந்து வழிபடுவது மிகவும் நல்லது. செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுவது தொழில் மற்றும் வேலையில் உள்ள தடைகளை நீக்கி வெற்றியை தேடித்தரும். முடிந்தவரை முதியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உதவுவது சனியின் அருளை பெற்று லாபத்தை மேலும் அதிகரிக்க செய்யும். உடல் நலனில் அக்கறை செலுத்தி தினமும் சிறிது நேரம் தியானம் அல்லது மூச்சு பயிற்சி செய்வது மனதை அமைதிப்படுத்தும். மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு லாபகரமான ஒரு ஆண்டாக அமையும். குருவின் ஆரம்பகால ஆதரவும் லாபச்சனியின் அருளும் உங்களுக்கு பொன் கிடைக்க வாய்ப்பாக அமையும். நிதானத்துடனும் தைரியத்துடனும் செயல்பட்டால் இந்த ஆண்டு நீங்கள் அனைத்து விதமான முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சியையும் நிச்சயம் அடையலாம்.